வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு weight gaining baby food recipe. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒல்லி குழந்தைங்க கூட கடகடன்னு நல்லா வெயிட் போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தும் இந்த ஃபுட்டில் இருக்குது. இதை வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எந்த டைமில் வேணாலும் தாராளமாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒல்லி பேபியை குண்டு பேபி ஆக்கிறதுக்கான ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு நான் வந்து 1/4 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக காலிஃப்ளவர் வந்து நான் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கேரட், பீன்ஸ், மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ், நீங்கள் என்ன வெஜிடபிள் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸ் நிறையா சேர்க்கும்போது தான் குழந்தைங்களுக்கு தேவையான சத்தும் கிடைக்கும். அதே மாதிரி மோஷன் ப்ராப்ளம் எல்லாம் வராது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கூடவே கொஞ்சம் தக்காளி, ஒரு பாதி தக்காளி, 2 சாம்பார் வெங்காயம், 2 பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர், இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த காய்கறி பருப்பை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சிங்க அப்படின்னா எல்லாமே நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா ஃபைனாக மசிச்சு விட்டுருங்க. எந்த அளவுக்கு குழந்தைங்களோட வாயில் அந்த காய்கறி எல்லாம் தட்டுப்படாமல் இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம செய்ய போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகி கிச்சடி. ராகி மாவை வச்சு செய்யக்கூடியது. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஊட்டச்சத்து மிகுந்த உணவு குழந்தைங்களுக்கு. இப்போ இதை நல்லா மசிச்சாச்சு. இப்போது நம்ம நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த மிக்ஸ் கூட நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் இது நல்லா வெந்துட்டு ஒரு கிச்சடி பதத்துக்கு வந்து வந்துடும். நல்லா அந்த களி பதத்துக்கு வந்துடும். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லன்ச் டைமில் கொடுக்கலாம், டின்னர் டைமுக்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நல்லா பசி தாங்கும் குழந்தைங்களுக்கு, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கிறதுனால மோஷன் ப்ராப்ளம் வராது. இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ராகி வெஜிடபிள் கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் ஊட்டுற இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.